வந்தார். அவரை வீட்டிலிருந்து வெளியே விரட்டி விட்டேன் என சொல்லியிருக்கிறார் இளையராஜா. உண்மை பாருங்க, நம்ம வந்து இளையராஜா சாரோட புரிதல் வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்ம மக்கள் மத்தியில் தப்பானதாக போயிட்டுருக்காருன்ட்டு. அவர் ஒன்றும் காசுக்காகலாம் வந்து அவரோட காப்புரிமை கேட்கலங்க. அவர் கேட்டது வேற ஒரு விஷயம். அதை பற்றி தனியாக ஒரு வீடியோவே நம்ம வந்து பேசலாம். அவ்வளோ விஷயம் இருக்குது அதில் வந்து. ஸோ இளையராஜா சார் பார்த்திங்கன்னா இவ்வளோ நல்ல மனசு கொண்டவர். அவரை போய் நம்ம இப்படி பேசிகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவரால் வந்து செய்ய முடியாத ஒரு விஷயங்கிறதே இல்லைங்க. நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அவர் அப்படிப்பட்ட ஒருத்தர் தாங்க.
நீ என்ன வேணும்னாலும் பேசிக்கோ, நான் என் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தால் ரொம்ப கர்வம் ஜாஸ்திடா அவருக்கு என்று சொல்கிறார்கள்.
இசையால் தன்னை எல்லாரையுமே கட்டி போடுற ஒரே இது யாருக்கு இருக்குன்னா இளையராஜா சாரை தவிர்த்து வேற யாருக்குமே கிடையாதுங்க.
கர்வம் என்பது அது மட்டும் இல்லாமல் இளையராஜா சார் செஞ்சதெல்லாம் வந்து கொஞ்சம் நஞ்செல்லாம் கிடையாது.
எப்போ வரும்? உண்மைதாங்க அவர் சொல்கிற ஒரு விஷயம்.
தன்னோட ஒரு ஆல் மியூசிஷியன் இருக்கிற ஒரு இடத்துல வெறும் ஹார்மோனியை கொண்டு போயிட்டு அங்கே வெறும் அந்த இசையை வாசித்து எல்லாரையும் கட்டி போட்டு வச்சார் இல்லையா, அது ஒன்றே போதுங்க.
செம்மையாக கேட்டிருக்காரு பாருங்களேன். ஏன்னா ஒருத்தர் வந்து அவர் வாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அதனால தான் அவர் அந்த புகழோட உச்சத்தில் இருக்கார். அந்த புகழோட உச்சத்தில் இருக்கிறது நிறையா பேருக்கு வந்து பிடிக்காமல் இருக்கிறதுனால தான் அவரை வந்து இப்படிலாம் பேசுகிறாங்க. அவருக்கு திமிரு, அவருக்கு கர்வம். அவருக்கு கர்வம் இருக்கதாங்க செய்யும்.
இப்படிப்பட்ட மனுஷன் தாங்க இளையராஜா சார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆட்டோக்காரர் சொல்லியிருக்காரு.
ஏன்னா அவர் அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை.